Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாகவும் குயிக்காகவும் செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், மைல்டாக இருக்கும். இந்த சம்மரில் இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நீர் காய்களை வந்து அதிகம் இந்த சம்மரில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா ரொம்ப நல்லது. இப்போ நான் வந்து இந்த ரெசிபிக்கு ஒரு மீடியம் சைஸு சொரக்காய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பிஞ்சி சொரக்காயாக இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கிங்க. வாங்கிக்கிட்டு இது வழக்கம் போல் நம்ம தோலெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு உள்ளே இருக்கிற விதைகள் இது எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்குங்க. எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இந்த இந்த டிஷ்ஷு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப குயிக்காக செ வெயில் வெயில் டைமில் நம்ம கிச்சனில் அதிக நேரம் நிற்க தேவையில்ல. ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி, சிம்பிளாக நல் ரொம்ப நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்த சொரக்காயை இந்த மாதிரி நல்லா சின்ன சின்ன டீப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்குங்க. உங்களுக்கு ரொம்ப பொடிசாக வேணுனாலும் கட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் பெருசாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னாக்கா ரொம்ப பிஞ்சாக இருந்ததுன்னா கொஞ்சம் பெரிய டீப்ஸாக கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததை நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பு எடுத்து வாஷ் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். உங்களுக்கு அதிகப்படியாக வேணும்னா இதெல்லாம் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கூட செஞ்சுக்கலாம். இப்போ க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு பருப்பையும் ஒரு குக்கருக்குள்ளே சேர்த்துருக்கேன். குக்கரில் போட்டுட்டு மஞ்சள் பொடி ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். பொடியாக நறுக்குன வெங்காயம் ரெண்டு, பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய், பொடியாக நறுக்குன தக்காளி ரெண்டு, எல்லாத்தையும் நல்லா பொடி பொடியாக இந்த மாதிரி சேர்த்து நறுக்கி சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கொஞ்சமாக ஒரு ரெண்டு சொலை அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். அதில் வந்து குப்பை விதைகள் அந்த நாரெல்லாம் இல்லாமல் எடுத்துட்டு க்ளீனாக இருக்கிற புளியாக இரு இந்த மாதிரி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சொரக்காயை எல்லாத்தையும் அதுக்குள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு மூடி போட்டு நீங்கள் இதில் வந்து ஸ்டேஜில் வந்து நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா கட்டி பெருங்காயம் கூட சேர்த்துக்கலாம். உங்கள் குக்கருக்கு எத்தனை விசிலில் வேகுமோ அத்தனை விசில் வச்சு நீங்கள் எடுத்துக்குங்க. எடுத்துட்டு நல்லா குக்கர் விஷ் விசில்லாம் போனதுக்கப்புறம் அதை திறந்து இந்த மாதிரி நல்லா கரண்டி வச்சு மேஷ் பண்ணிக்கிங்க. மேஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு மேஷர் இருந்ததுன்னா தண்ணியை வடிகட்டிட்டு மேஷர் வச்சு ரொம்ப நைஸாக மேஷ் பண்ண பண்ணாதீங்க. எப்படின்னு இந்த மாதிரி பொறுக்கு பொறுக்காக நர நரன்னு இருக்கணும். அப்போ தான் சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கூழ் மாதிரி நைஸாக மேஷ் பண்ணிடாதீங்க, அதை மட்டும் பார்த்துக்குங்க. நல்லா உப்பு போட்டு நல்லா திட்டமாக மேஷ் பண்ணி அதை வச்சுட்டு ஒரு ஓரமாக கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு பத்து பல் பூண்டு தட்டி அதில் சேர்த்துக்குங்க. பத்து பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை. பூண்டு வந்து நல்லா செவரணும், ஃப்ளேவர் வரணும். இப்போது இந்த தாளிப்பை அதில், இந்த தாளிப்பு தான் ரொம்ப முக்கியம். இதை வந்து இந்த மாதிரி தாளித்து கொட்டிடுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நல்லா சுட சுட சாதத்தோட நீங்கள் கட்டி பெருங்காயம் அதிலே போட்டுடுங்க. அப்படி போடலைன்னா இந்த மாதிரி தாளிக்கும் போது பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு சுட சுட சாதத்தில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டு இந்த கூட்டை போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இந்த சம்மரில் அப்படி இருக்கும். அதிகமாக புளிப்பு காரம்லாம் நமக்கு எடுக்காது சம்மரில். நீர்க்காய்களை இந்தமாரி சமைச்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது, வயிற்றுக்கும் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சிம்பிளான காய்கறிகள் வச்சு சம்மரில் இந்தமாரி சிம்பிளாக மைல்டாக சமைச்சு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு எதுவுமே பண்ணாது. வெயில் காலத்தில் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள்.